வந்தது வராம அவங்கள்ட்ட போய் வம்புழுக்கிறீங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
சரி.
எதுக்கு தெரியுமா உங்களை நிப்பாட்ட சொன்னேன்?
சரி.
இங்க வந்திருக்கிறது யார் யார் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா.
இந்த உட்காந்து பாக்குறாங்களே என் ஜனங்க, அவங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்?
ஆமா. என்ன தெரியும்?
அந்த தலையில வெள்ளை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஒரு தாத்தா ஒரு ஐயா அப்படி வீடு இடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஆமா.
அவருக்கெல்லாம் என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
நாளை பின்ன அந்த ஊர்ல நின்று பேசிக்குவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த நார்த்தமலை கோயில் நின்றுகிட்டு, இங்க டீ கடையில நின்றுகிட்டு, அந்த இஞ்சி இடுக்கு மூளை முஞ்சி முடுக்கு சந்து ஒந்தெல்லாம் உட்காந்து பேசிக்குவாங்க.
சரி. ஆமா. என்ன பேசுவாங்க?
பக்கத்து ஊர் கிழவி நம்ம ஊர் கிழவிட்ட கேட்கும்.
என்ன கேட்பாங்க?
அடியா இருளம்மா, உங்க ஊருக்கு யாரா கச்சேரி பண்ண வந்தாங்களா முன்னாடி?
சரி.
ஆறடி வந்தது
சரி.
அப்படின்னு கேட்கும்.
சரி.
நம்ம ஊர் கிழவி என்ன தெரியுமா சொல்லணும்?
என்ன சொல்லும்?
அது யாரா வந்தாங்கடி அவங்க முவர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையிலையும் கரிச்சிப்பு கழுத்துலையும் கரிச்சிப்பு, எடுவட்ட பையன் எதுலதான் கட்டளைன்னு தெரியலடி.
சரி.
பேரு நொண்டி வாழாமா
நண்டு வலான்னு சொல்லாது.
சரி.
ரெண்டு பாடகை மூணு பாடகையை கூட்டி வந்து நின்றாங்க. மூணு பேரும் இப்படி நின்றாங்க.
மச்சான், என்ன அந்த பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்க மச்சான்.
எந்த வாழ?
இந்த நண்டு பாலா.
நண்டு பாலாவா? ஏன்டா நொண்டி பாலான்னு உனக்கு கேட்கறது இருக்கும், நல்லா இருக்கும்.
இல்ல இன்னும் ஒரு.
இப்படியா சொல்றது?
சரி.
இடையில ஒருத்தன் மணி வந்தா கண்ணங்கரையான்னு கட்டட்டின்னு ஒரு பாடார கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க.
ஒன்னே இல்ல மணிகண்டன. அவன் தான் மணிகண்டன், அவனுக்கே தெரியலங்க. இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னார் வந்தாக, இங்க இருந்து வந்தாக, அன்னார் வந்தாக, அங்க இருந்து வந்தாக, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆமா. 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 சொல்லணும்.
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
சொல்லிருவோமா?
சொல்லுங்க.
சொல்லிருவோமா? சார் சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, உங்க நண்டு போலா கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, திரை இசை கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, உங்க நண்டு போலா கச்சேரி. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. தீபதான சேர்ந்து பண்ணு சிறப்பான கச்சேரி. தீபதான சேர்ந்து பண்ணு சிறப்பான கச்சேரி. புனித பொண்ணு பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி. புனித பொண்ணு பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி. சப்தவீனா பாட்டு பாடு சத்தம் இல்லாத கச்சேரி. சப்தவீனா பாட்டு பாடு சத்தம் இல்லாத கச்சேரி. இலக்கியா பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. இலக்கியா பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. தவுளுனாலும் தவுளுங்க புதுக்கோட்டை தவுளுங்க. தவுளுனாலும் தவுளுங்க செல்வமாமா தவுளுங்க. தபேலா தபேலா தஞ்சாவூர் தபேலா.
தபேலா தபேலா சொட்ட சேகர் மாமா தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு சுரேஷ் சாரு கீபோர்டு. பேடுனாலும் பேடுங்க புதுக்கோட்டை பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க மறுபடியும் போட்ட தீவனோட பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, மீமிசல் ஈஸ்வரங்க. எங்க பாட்டுல விட இருந்தா கண்டுக்காதீங்க. திரணா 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 திரணா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு, பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு, பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு.
ஆமா,
தேயமைனா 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 டெய்யாடும் தேயமைனா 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 டெய்யாடும் தேயமைனா டெய்யாடும் தேயமைனா டெய்யாடும் தேயமைனா டெய்யாடும்.
கைதட்டி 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 கைதட்டி.